இன்றைக்கு இந்துக்களுக்கு கிடைச்ச மாபெரும் வெற்றி. இப்போ மதுரையில மிகப்பெரிய ஆர் அறப்போராட்டமானது நடந்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் அங்க கலந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த அரசாங்கத்துக்கு, நாத்திக அரசாங்கம், கடவுள் மறுப்பான அரசாங்கங்களுக்கு இது மிகப்பெரிய தோல்வி. இரண்டு நாள் வீடு வீடாக தேடி நைட் பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு போய் பல பேர்த்த கைது பண்ணியிருந்தாங்க. அதையெல்லாம் மீறி பொதுமக்கள் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார்கள். இது இந்து மக்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. இதை சொல்லுவாங்க, சீ பொழிச்சு வச்சா கல்யாணம் இன்னும் போயிருமான. கோர்ட்டு சொல்லியிருக்கு, உடனடியாக அனைவரையும் விடுதலை செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் எங்களுக்கு ஆர்டர் வரல, அப்படி நாங்க விடமாட்டோம்னு சொல்லி நாங்க மதுரைக்கு போறதாக இருந்ததை தடுத்து நிறுத்திட்டாங்க. இதனால ஒன்னும் ஒன்னும் கெட்டு போறதில்ல, அங்க மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குது. இந்த அரசாங்கத்துக்கு ஒரு சனி திசை பிடிச்சிருக்குது, சனி கிரகம் பிடிச்சிருக்குது. இதுல இருந்து அவங்களுக்கு தோல்வி. இந்து மக்கள் வருகின்ற இருபத்தி ஆறுல இந்த அரசாங்கத்துக்கு பாடம் புகட்ட வேண்டும் அப்படிங்கிறதா என்னுடைய கோரிக்கை. நீங்க தான் கேட்கணும், கேளுங்க.